நம்முடைய நாட்டில் நூற்றுக்கு எண்பது பேராகிலும் எழுத்தறிவு பெற்றவர்கள் என்ற நிலையை விரைவிலே நாம் எட்டி பிடிக்க வேண்டும். அதற்கு இப்படிப்பட்ட அறிவாலயங்கள் நிரம்ப ஏற்பட வேண்டும். அதில் பெண்களுக்கு பள்ளிக்கூடம் ஏற்படுவதை நான் மிக மிக பாராட்டி வரவேற்கின்றேன். ஆண்கள் படிப்பதை விட பெண்கள் படிப்பதில் மிகுந்த சுறுசுறுப்பை காட்டுகிறார்கள் என்று நம்முடைய மதிப்புமிக்க ராயசு அவர்கள் எடுத்து சொன்னார்கள். அவர்கள் படிப்பு இல்லாமலேயே கூட படித்த ஆடவர்களுடைய தவறுகளை கூட படிக்காத பெண்கள் நம்முடைய நாட்டில் திருத்துகின்ற பண்பை நெடுங்காலமாக பெற்றிருக்கிறோம். அப்படிப்பட்ட பெண்குலத்திற்கு கல்வி அறிவு தரப்படுமானால், அதிலும் தற்கால கல்வி அறிவு அவர்களுக்கு தங்கு தடையின்றி அளிக்கப்படுமானால் சமுதாயம் நிச்சயமாக சீர்படும். சமுதாய சீர்படுவது மட்டுமல்ல, ஆடவர்கள் கூட சில நேரங்களில் சில இடங்களில் சில காரணங்களினாலே வழிதவறி செல்ல முற்பட்டால் அவர்களை தடுத்து நிறுத்தி நல்வழியில் அழைத்துச் செல்ல பெண்களுடைய கல்வி மெத்தவும் பயன்படும். நம்முடைய தமிழகத்திலேதான் உலகத்திலே இல்லாத ஒரு வாய்ப்பு தமிழகத்திற்கு மட்டும் நெடுங்காலத்திற்கு முன்னாலே கிடைத்தது. நம்முடைய தமிழகத்திலே உள்ளதைப் போல புலவர்களும் பெரும் கவிஞர்களும் நல்ல கவிவாணர்களும் வேறு பல நாடுகளிலேயும் நிரம்ப இருந்தார்கள். ஆனால் பெண்பார் புலவர்கள் தமிழகத்திலே இருந்த அளவுக்கு உலகத்திலே வேறு எந்த நாட்டிலும் இருந்ததில்லை. நூறு பேர் ஆடவர்கள் கவிஞர்கள் என்றால் அதிலே ஒருவர் இருவர் கூட பெண்பார் புலவர்கள் மற்ற நாடுகளிலே இருந்ததில்லை. நம்முடைய பழந்தமிழகம் தலை தாழ்ந்து விடாமல், தன்மதிப்பை இழந்து விடாமல், தரணியர் மெச்ச வாழ்ந்த காலத்தில், சங்கம் வளர்த்த காலத்தில் ஆண்பார் புலவர்களைப் போலவே பெண்பார் புலவர்களும் மிகச் சிறந்த நிலையில் தமிழகத்திலே விளங்கி இருக்கின்றார்கள். ஆகையினால் நம்முடைய தமிழகத்தில் பெண்கல்வி என்பது நாம் புதிதாக விந்தையாக புரட்சிகரமாக புகுத்துகின்ற ஒன்றல்ல. நெடுங்காலமாக தமிழர்கள் பெண்கள் அறிவாளிகளாக விளங்க வேண்டும் என்பதிலே ஆக்கமான காரியத்தில் ஈடுபட்டு வெற்றி கண்டவர்கள். அப்படிப்பட்ட தமிழகத்தில் பெண்களுக்கான ஒரு பள்ளிக்கூடம் இங்கே திறந்து வைக்கப்படுவது மிக மிக பொருத்தமானதாகும். இந்த பள்ளிக்கூடத்திலே படிக்க இருக்கின்ற மாணவிகள் எதிர்காலத்தில் இந்த சமுதாயத்தை நல்ல உருவம் கொடுக்கத்தக்க சிறந்த தாய்மார்களாக வீரத்தை, நெஞ்சில் ஈரத்தை, அறிவை, அறிவில் தெளிவை இவைகளையெல்லாம் தரத்தக்க பெருமாட்டிகளாக அவர்கள் விளங்க வேண்டும் என்று அந்த குழந்தைகளுக்கெல்லாம் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். அவர்களுக்கு நல்ல முறையிலே பயிற்சி அளிக்க இருக்கின்ற ஆசிரியர்களுக்கு என்னுடைய பாராட்டுதலை வழங்குவதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன்.